என்னது, படுத்துக்கொண்டு டிவி பார்த்தால் கூட இப்படி நடக்குமா? அப்படித்தானே பல பேர் பார்க்கிறோம். இப்ப உள்ள காலத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் டிவி என்பது அன்றாட வாழ்க்கையின் ஒரு அங்கமாகிவிட்டது. சாப்பிடும் போதோ, ஓய்வு எடுக்கும் வேளையிலோ, குடும்பமாக கூடிவிட்டாலோ டிவி பார்த்து கொண்டிருப்பது வழக்கமாகிவிட்டது. ஆனால் டிவி பார்க்கும் முறையே உடலுக்கும் மனதிற்கும் பல அதிர்ச்சி மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் அறிவீர்களா? முதலில் டிவியை எப்போதும் படுக்கையிலோ தரையில் படுத்துக்கொண்டு பார்ப்பது உடல் நிலையை பாதிக்கிறது. நீண்ட நேரம் அப்படியே பார்ப்பதால் முதுகெலும்பு வளைந்து கழுத்து வலி, கண் சோர்வு போன்ற பிரச்சனைகள் வந்துவிடும். அதே சமயம் நிமிர்ந்து அமர்ந்து பார்ப்பது உடல்நிலையை சரியாக வைத்துக் கொள்ள உதவுகிறது. இரண்டாவது, டிவியை அருகில் வைத்து பார்ப்பது கண்களுக்கு பெரிய சோதனையாகும். ஆறு அடி தூரத்திற்கு குறைவாக பார்த்தால் கண்களில் ஸ்ட்ரெயின் அதிகரித்து தலைவலி, கண் எரிச்சல், தூக்கமின்மை போன்றவை உண்டாகும். மாறாக சரியான தூரத்தில் அமர்ந்து பார்க்கும் பழக்கம் கண்களை பாதுகாப்பதோடு மனதையும் சுறுசுறுப்பாக வைத்திருக்கிறது. மூன்றாவது, டிவி பார்ப்பது எப்போதும் குடும்ப ஒற்றுமையை கூட்டக்கூடிய ஒரு வழியாக இருக்கிறது. குடும்பத்துடன் ஒரே நேரத்தில் சிரிப்போடும் உரையாடலோடும் பார்க்கும் பழக்கம் இருந்தால்தான் மன அழுத்தம் குறையும். அதே சமயம் தனியாக மூழ்கி பார்க்கும் பழக்கம் இருந்தால் தனிமை உணர்ச்சி அதிகரிக்கும் என்பதையும் ஆய்வுகள் கூறுகின்றன. டிவி பார்க்கும் போது சாப்பிடும் பழக்கம் பலருக்கும் உண்டு. சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை பார்த்து கொண்டே சிப்ஸ், பிஸ்கெட், பஜ்ஜு, குளிர்பானம் என்று அதிகமாக சாப்பிடுவது வழக்கமாகி விடுகிறது. இதனால் உடல் எடை அதிகரிப்பதோடும் செரிமான கோளாறும் வரும். ஆனால் உணவை டிவி முன் சாப்பிடாமல் தனியாக மேசையில் சாப்பிடும் பழக்கம் இருந்தால் உடல் நலம் காத்து கொள்ளப்படும். மேலும் டிவி பார்த்து கொண்டே சாப்பிடாத பழக்கம் குடும்பத்துக்கு நல்ல உரையாடல் நேரத்தை தரும். தொடர்ந்து பல மணி நேரம் இடைவிடாமல் பார்க்கும் பழக்கம் உடலுக்கு பெரும் சோதனை. உடற்பயிற்சி இல்லாமல் அதிக சாப்பாடு, சோம்பேறித்தனம் ஆகியவை ஒன்றாக கலந்துவிட்டால் உடல் எடை அதிகரிக்கும். ஆனால் டிவி பார்க்கும்போது இடைவெளிகளில் எழுந்து நடப்பது, சிறு வேலை செய்வது உடல் நலத்திற்கு நல்லது. குழந்தைகள் கார்ட்டூன், சண்டை படங்கள் போன்றவற்றில் அடிமையாகி விடுவார்கள். ஆனால் அவர்களின் மனநிலை, பேச்சு பழக்கம், நடத்தையெல்லாம் பாதிக்கப்படும் அபாயம் உண்டு. அதே சமயம் கல்வி சார்ந்த நிகழ்ச்சிகள், அறிவியல் நிகழ்ச்சிகள், இயற்கை பற்றிய ஆவண படங்கள் பார்த்தால் அவர்களின் அறிவும் சிந்தனை வட்டமும் பெரிதாகும். டிவியை எப்படி பார்க்கிறோம் என்பதே நம் வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. சரியான முறையில், சரியான தூரத்தில், சரியான நிகழ்ச்சிகளை தேர்ந்தெடுத்து பார்த்தால் அது அறிவையும் மகிழ்ச்சியையும் தரும். தவறான முறையில் பார்த்தால் உடல், மனம் இரண்டையும் பாதிக்கும். ஆகவே டிவி பார்ப்பதை ஒரு பொழுதுபோக்கு மட்டுமல்ல, ஆரோக்கியம் மற்றும் குடும்ப ஒற்றுமைக்கு உதவும் ஒரு நல்ல பழக்கமாக மாற்றிக்கொள்ள வேண்டும்.